Audio Jungle.
தித்திக்கும் தென்தமிழே திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் மு. பரீரா சித்திகா. நான் எடுத்துள்ள தலைப்பு மரம் வளர்ப்போம். இயற்கை அன்னையின் முதல் குழந்தை மரங்களே. நாம் சுவாசிக்கும் காற்று முதல் பழங்கள், காய்கள் என அவை நமக்கு அள்ளித் தருபவை ஏராளம். இப்படிப்பட்ட மரங்களை போற்றி பாதுகாக்க வேண்டிய மனிதர்களாகிய நாம் வெட்டி வீழ்த்திக் கொண்டிருக்கிறோம். காடுகளை அழித்து வீடுகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ள மரங்கள் பற்றாக்குறையினால் மக்களை சேதப்படுத்தக்கூடிய இயற்கை பெருஞ்சீற்றங்களான வெள்ளம், நிலச்சரிவு ஆகியவை அதிகம் ஏற்படுகின்றன. மரம் வளர்ப்பதும் அதை பாதுகாப்பதும் ஒவ்வொரு மனிதனின் தார்மீக கடமையாகும். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்தது என்ற அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிக்கேற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும். முருங்கை வைத்தவன் வெறுங்கையோடு நடப்பான். அதற்கு அர்த்தம் வயதானால் உண்டக்கூடிய கைத்தடியின் உதவி இல்லாமல் ஒருவன் நடக்கலாம் என்பதே. அந்த அளவுக்கு முருங்கை இலை, காய், பிஞ்சு என அனைத்துமே நமக்கு நல்ல பயன் தரக்கூடியவை. பொது இடங்களில் வைக்கும் மரங்கள் என்றில்லை, நாம் நம் வீட்டு கொல்லையில் வைக்கும் மரங்கள் கூட நமக்கு மட்டுமல்லாமல் சுற்றுப்புறத்திற்கும் பலன் தருகின்றன. நாம் உயிர் வாழ முக்கியமானதே பிராண வாயுதான். அத்தகைய காற்றை அளிப்பதே மரங்கள் தான். அப்படிப்பட்ட மரங்களை அழித்து வரும் இக்காலகட்டத்தில் அவற்றை பாதுகாக்க நம்மால் முடிந்ததை செய்தே ஆக வேண்டும். உதாரணத்திற்கு நாம் பயன்படுத்தும் பென்சில், ரப்பர், பேப்பர் ஆகியவற்றை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிக்கனமாக உபயோகிக்க வேண்டும். உலகில் வெட்டப்படும் ஒவ்வொரு மரத்திற்கும் ஈடாக ஒரு செடி நட்டால் அவை நாளடைவில் ஒரு மரமாக நாம் மட்டுமல்லாமல் நமக்கு பின்னால் வரும் சமுதாயத்திற்கும் பலன் தருகின்றன. விலையில்லாத தூய்மையான பிராண வாயுதான் அவர்களுக்கு நாம் சேர்த்து வைக்கும் சொத்து என்பதே என் தாழ்மையான கருத்து. எனவே நண்பர்களே, நாட்டுக்காக இல்லாவிட்டாலும் வீட்டுக்காக ஒவ்வொருவரும் ஒரு மரம் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.